Welcome to Sri Lithun cracker. வாங்க, நம்ம யூடியூப்பில் வந்து 3000 ரூபா காம்போ, 5000 ரூபா காம்போ, அதாவது 3 star combo, 5 star combo அப்படின்னு ரெண்டு போட்டிருந்தோம். 3000 ரூபா காம்போவுக்கு ஏற்கனவே நம்ம ப்ரைஸ் லிஸ்ட் எல்லாமே அனுப்பியிருந்தோம். இப்போ 5000 ரூபா காம்போவுக்கு நீங்கள் காம்போ மட்டும் தான் போட்டிருக்கீங்க, அதோட டீட்டெயில்ஸ் எதுவுமே அப்டேட் பண்ணல அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர் வந்து நம்ம கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால திரும்ப இப்போ நம்ம வந்து 5000 ரூபா காம்போவுக்கு என்னென்ன பொருள், என்னென்ன பிராண்டடில் வச்சுருக்கோம் அப்படின்னு, என்னென்ன குவான்டிட்டியில் வச்சுருக்கோம் அப்படின்றத வந்து நம்ம இப்போ விரிவாக பார்க்கலாம் வாங்க. முப்பது சாட்டு ஒன்று, ஸ்மோக்கு ஒன்று, 7 சாட் ஒன்று, ரெண்டு வீல் ஒன்று, டிஜிட்டல் பாம் ஒன்று, 3 பீஸ் ஒன்று, 4 இன்ச்சு ஒன்று, அம்மன் படா பிகாக் ஒன்று, மதர்ஸ் பிராண்டு 3 சாட் ஒன்று, லட்சுமி பால்ஸ் ஒன்று, கோல்டு லட்சுமி ரெண்டு, 5 இன்ச்சு கோல்டு லட்சுமி ரெண்டு, மெகா டீலக்ஸ் ரெண்டு, 50 பிஜிலி ஒன்று, 4 இன்ச்சு லட்சுமி ரெண்டு, 3.5 லட்சுமி அஞ்சு, 3.5 குருவி அஞ்சு, 5 இன்ச்சு மெகா டீலக்ஸ் ரெண்டு, 2 இன்ச்சு பேன்சி ஒன்று, இனியா செல்ஃபி ஸ்டிக் ஒன்று, பம்பரம் ஒன்று, 3 பீஸ் சைரன் மெகா சைரன் ஒன்று, மவிக்கல்லா கோல்டன் பீகாக் ஒன்று, பம்பரம் ஒன்று, பட்டர்ஃப்ளை ஒன்று, ஃபோட்டோ பிளாக் ஒன்று, சைரன் 3 பீஸ் ஒன்று, வாட்டர் பேலஸ் ஒன்று, ரவிக்கண்ணா மினி ட்ரை கலர் ஒன்று, ஹெலிகாப்டர் ஒன்று, மதர்ஸ் பிராண்டு ரங்கீலா 5 பீஸ் உள்ள சவர் ஒன்று, உம்பு ஒன்று, 1/4 கிலோ பேப்பர் பாம்பு ஒன்று, 5 பீஸ் சவர் ஒன்று, மதர்ஸ் பிராண்டு 3 லைட் ஒன்று, ஸ்டார் லைட் ஒன்று, பெண்டா மேஜிக் ஒன்று, சவர் ஒன்று, வெற்றி சவர் ஒன்று, டிஸ்கோ சவர் ஒன்று, ஒண்டர்ஃபுல் சவர் ஒன்று, கங்கா யமுனா ஒன்று, 25 சாட் ரைடு ஒன்று, 4 இன்ச்சு சாட்டை ஒன்று, மதர்ஸ் பிராண்டு லக்கி 5 பீஸ் சவர் ஒன்று, ராக்கெட் பாம் ஒன்று, ஸ்கைக்கிங் சன்பிஸ்ட் ஒன்று, ஸ்டோன் ஒன்று, பாம்பு மாத்திரை ஒன்று, லைன் ரைடர் ஒன்று, ஹைட்ரோபாம் ஒன்று, ஒன்றரை சாட்டு ஒன்று.